சூப்பர் ஸ்டாருக்கு பிடித்த தினேஷ் மாஸ்டர். எளிய நடன அசைவுகள் மூலம் அற்புதமாக கொரியோகிராப் செய்யும் தினேஷ் மாஸ்டரை பாராட்டியுள்ளார். வேட்டையன் படம் குறித்து பேசிய அவர், மனசிலாயோ பாடல் வெற்றி அடைந்ததற்கு காரணம் அனிருத் நடன இயக்குனர் தினேஷ், பாடலாசிரியர் சூப்பர் சுப்பு, பாடகர்கள் யுவந்திரன், கீர்த்தி சுரேஷ் ஆகியோர்தான். இயக்குனர் கேட்ட இடத்தில் தமிழ் குமரன் படப்பிடிப்பு நடத்தி கொடுத்தார் என்றார். எம்ஜிஆர் ஃபார்முலாவை பின்பற்றுவேன் பிரபுதேவா. பிரபுதேவா கதையின் நாயகனாக நடித்துள்ள புதிய திரைப்படம் பேட்டர் ஆப். இந்த படத்தின் இசை வெளியீட்டு விழாவில் பேசிய அவர், பாடலாசிரியர்களை கண்டால் பிரமிப்பாக இருக்கும், படித்தவர்கள் என்பதால் பயமாகவும் இருக்கும். இருப்பினும் படத்திற்காக அவர்களிடம் அவ்வப்போது பேசுவேன். எம்ஜிஆர் ஃபார்முலாவை பின்பற்றுவதால் சில சொற்களை தவிர்க்குமாறு அறிவுறுத்துவேன், பாடல்களில் திருத்தம் செய்ய வலியுறுத்துவேன் என்றார். மனைவியை விட்டு செல்பவன் மனிதன் அல்ல குஷ்பு. மனைவியை விட்டு செல்பவன் மனிதன் அல்ல என குஷ்பு தனது எக்ஸ் பக்கத்தில் காட்டமாக பதிவிட்டுள்ளார். எல்லாவற்றிற்கும் மேல் தன் குடும்பத்தை வைத்து போற்றுபவன் தான் உன்னதமான மனிதன் எனவும், மனைவியை மதிப்பது என்பது அடிப்படை குணம் என்பதும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் சுபநலத்தால் செய்யும் தவறுகள் பூமாராங்க போல மீண்டும் உங்களையே தாக்கும் என்றும் கூறினார். குஷ்புவின் இந்த பதிவு யாரை குறிப்பிடுவதாக நினைக்கிறீர்கள்? சர்வதேச அங்கீகாரம் பெறும் யோகி பாபு படம். சீனு ராமசாமி இயக்கத்தில் யோகி பாபு நடித்துள்ள கோழிப்பண்ணை செல்லத்துரை திரைப்படம் இரண்டு சர்வதேச திரைப்பட விழாக்களில் திரையிட தேர்வாகியுள்ளது. இருபத்தேழு ஆண்டுகளாக நடந்து வரும் ஆர்பா இன்டர்நேஷனல் பிலிம் பெஸ்ட் வழியிலும் இருபத்தைந்தாவது ஆண்டாக நடைபெறும் நியூ போர்ட் பீச் பெஸ்ட் வழியிலும் இப்படம் திரையிடப்பட உள்ளது. முன்னதாகவே ஆக்லாந்து திரைப்படம் விழாவில் திரையிட தேர்வு செய்யப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
தமிழ் மக்கள் என்னை கைவிடவில்லை கண்கலங்கிய ரஜினி. தமிழ் மக்கள் தன்னை கைவிடவில்லை என வேட்டையின் பட இசை வெளியீட்டு விழாவில் ரஜினிகாந்த் கண்கலங்கி பேசி உள்ளார். நடிகனாக வேண்டும் என்ற ஆசையில் கன்னட மொழி மட்டுமே தெரிந்த நிலையில் சென்னைக்கு ரயில் ஏறியதாகவும் தமிழ் தெரியாத தன்னுடைய நம்பிக்கையை தமிழ் மக்கள் பொய்யாக்கவில்லை என்றும் அவர் மனம் உருகி உள்ளார். மேலும் அதற்காக தமிழ் ரசிகர்களுக்கு அவர் நன்றியும் தெரிவித்துக் கொண்டார்.